Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு பாஜகவுடைய மூத்த நிர்வாகி திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்த பிறகு பாஜகவோட எல்லா நிகழ்ச்சிகள்லையும் அந்த டூர் பயணங்கள் எல்லாம் பிஸியா இருக்கீங்க. இப்போ கூட பிரைம் மினிஸ்டருடைய நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டீங்க. ரொம்ப வேகமா இருக்கீங்களா? பாஜக இந்த வேகத்திற்கு வளரும்னு நினைக்கிறீங்களா? இருபத்தி ஆறுல
என்னை நான் பார்த்த வகையில் பலர் என்னிடம் உழைப்பை பெற்றார்கள். உழைப்பை பெற்றவர்கள் அதற்கான ஒரு நன்றி இல்லை. நான் வந்து புலம்பலை, நான் உழைச்சதுக்கான ஒரு நன்றியை காட்டு, ஒன்றும் செய்யலை ஒரு நன்றியாவது காட்டணும். அந்த நன்றியோட எந்த குடும்பமும் காட்டலை. ஆனால் இல்லை சொல்ல, பாஜகவில் எனக்கு ஒரு மரியாதை இருக்கின்றது, நான் அதை உணர்கிறேன்.
பாஜக செய்யுமா? பாஜக செய்.
நயினார் நாகேந்திரனோடு தொடர்ந்து இருபத்தி நாலு நாளாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். அது போக இன்னும் ஒரு கிட்டத்தட்ட நாற்பது நாளுக்கு சுற்றுப்பயணம் இருக்கு, தொடர்ந்து அவரோட போவேன். எனக்கு கட்சியில் ஏதாவது பதவி வேணுமான்னு கேட்டாங்க. எந்த பதவி வேண்டாம், நான் எல்லாம் பார்த்துட்டேன். திமுகவிலேயே தலைமை கழக செய்தி தொடர்பாளர் எல்லாம் தமிழ்நாட்டில் முதல் செய்தி தொடர்பாளர் நான் தான். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி முதல் செய்தி
ஏன் பாஜகல பதவி இல்லாமல் ஏன் இவ்வளவு டூர் பயணம்லாம் போகணும்?
இல்லை. டூர் பயணம் போகிறது வந்து அரசியல் வந்துங்க பதவிகளுக்கு அப்பாற்பட்ட நான் பார்க்குற அரசியல். மக்கள் களத்தில் நிற்கணும், மக்களை பார்க்கணும்.
ஒரு congress கொள்கை, அப்புறம் ஒரு திராவிட கொள்கை, இதெல்லாம் செய்யாத மாற்றத்தை தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா செஞ்சிரும்னு எப்படி நம்புறீங்க?
பா இல்லை பாரதிய ஜனதா கட்சின்னு நான் சொல்லலை. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி பெரிய பெர்ஃபார்மன்ஸு ஒன்றும் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, ஒரு நான்கு எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க. நான் பார்க்குறேன், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடோடு தொடர்புல இருந்த கட்சி தொடர்ந்து, இன்னைக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஜனசங்கமாக இருந்த பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கு மதுரையில் சேஷாதிரின்னு ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சார். அன்னைக்கு தீப சின்னம். ஆனால் கவுன்சிலருக்கு அந்த சின்னம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அன்னைக்கு மதுரை முத்து திமுகவின் முதல் மேயர் மதுரைக்கு வர்றாரு. இப்போ இந்த கார்பரேஷன் பில்டிங் கட்டியிருக்காங்களே மதுரையில், அப்போ எம்ஜிஆர் பிரியலை. ஒரு ஓட்டு, அந்த ஓட்டு போடணும் மதுரை முத்து வெற்றி பெற, இல்லை சாமண congress வெற்றி பெற்று வரும். அப்போ நெடுமாறன் அங்கே மதுரை மாவட்ட congress தலைவராக இருந்தார். அப்போது சேஷாதிரி ஓட்டு போட்டு தான் அன்றைக்கி திமுக மேயர் மதுரை முத்து ஆனார். அதுபோல் எழுபத்தி நாலில் இது கொடுத்தாங்க இல்லையா, கச்சத்தீவு. கச்சத்தீவு கொடுக்கும்போது நாடாளுமன்றத்தில் வாஜ்பாய் தான் அதிகமாக அன்னைக்கு அதை எதிர்த்து பேசுகிறார் நாடாளுமன்ற இந்திரா காந்தியை. அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஜனசங்கம்னே தெரியாது, ஜனா கிருஷ்ணமூர்த்தி மட்டும்தான் இருந்தார், பேசுகிறார். தமிழ்நாட்டு நலனை நீங்கள் முடக்குறீங்க, அங்கே இருக்க மீனவருடைய நலனை முடக்குறீங்கன்னு யார் பேசுறது? வாஜ்பாய். அவரோட இரா செழியன் பேசினார், மூக்கையா தேவர் பேசினார், இப்படி பல எம்பிஸ் பேசினாங்க. அந்த அளவு ஆர்வமாக தன்னுடைய கட்சியை ஜனசங்கம் இல்லாத தமிழ்நாட்டு நலனுக்காக வாஜ்பாய் பேசினார். பிறகு பேசி முடிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவங்க தலைவர், மாநில தலைவர் இங்கே தமிழ்நாடுக்கு, அவரை கூப்பிட்டு வழக்கு போடுங்கிறார். தமிழ்நாட்டில் அவங்க கட்சியே கிடையாது. சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு போட்டார். வழக்கு போடுறதுக்கு ஆவணங்கள் இல்லை. நெடுமாறங்கிட்ட என்கிட்ட வாங்கி தான் ஜனா கிருஷ்ணமூர்த்தி வழக்கு போட்டார். வழக்கு போட்டால் அந்த ஹைகோர்ட் செக்ஷனில் நம்பர் பண்ண மாட்டேன்ட்டான், நம்பரு பண்ண மாட்டேன்ட்டான். பிறகு சம்பத்குமார்னு இந்து மகா சபாலையோ ஆர்எஸ்எஸ்ல இருந்தார். அவர் பெரிய கம்பெனி லா அட்வொகேட், நல்லா சம்பாதிப்பார். அவர் எளிமையாக டர்பன் வச்சிருப்பார், பஞ்சகச்சகம் வச்சிருப்பார். இப்போ அவர் குரோம்பேட்டிலேருந்து எலக்ட்ரிக் ட்ரெயினில் தான் வருவார். காரில் எந்த கார்லேயும் வரலாம், எலக்ட்ரிக் ட்ரெயினில் தான் வருவார். அவர் ஆர்கியூ பண்ணார், தமிழ்நாடு இன்ட்ரெஸ்டோட தான் தொடர்ந்து பாஜக வந்திருக்குங்கிறதுக்கு இது உதாரணம். கட்சியே இல்லாத போது, இங்கே இருக்க கட்சியில வழக்கு போடாத போது ஜனா கிருஷ்ணமூர்த்தி வாஜ்பாய் சொல்லி வழக்கு போட்டார், கட்சத்தை கொடுக்கக்கூடாது சென்னை உயர்நீதிமன்றத்தில். தொடர்ந்து அவங்க தமிழ்நாட்டு நலனுக்காக இருந்திருக்காங்க. அப்படி வரும்போது நீங்கள் அதை புறக்கணிக்க முடியாது இல்லையா? அவங்க செஞ்ச பணி தமிழ்நாட்டில் அவங்க கட்சி ஆதரவு இல்லை, மக்கள் ஆதரவு இல்லை, கட்சிக்கு எந்த சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்ற ஏன் அவங்க வந்து இங்கே கேஸ் போடணும்?
சார், இப்போ நீங்க பாஜக இங்க ஒர்க் பண்ணிச்சுன்னு சொல்றீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கணும். இங்க பீகார்ல ஒரு பெரிய வியூகம் வச்சிருந்தீங்க. சிராக் பஸ்வானை சேர்த்தீங்க, குஷ்வாலாவை சேர்த்தீங்க, ஜிதன் ராம் மாஞ்சி சேர்த்தீங்க, எல்லாரையும் சேர்த்து ஒரு வலிமையான கூட்டணி. இங்க உங்களால ஒரு விஜயை கூட கொண்டு வர முடியலையே, ஒரு ttv தினகரனை கொண்டு வர முடியல, ஒரு ops கொண்டு வர முடியல.
கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கே கொஞ்சம் கேளுங்க. தமிழ்நாட்டில் நல்ல பண்பாடான சமுதாயம், நல்ல அறிவுபூர்வமான சமுதாயம், வளர்ச்சி பெற்ற மாநிலம், நான் மறுக்கலை. கேரளாவும் அதே மாதிரி. இந்த ரெண்டு மாநிலம் தனி பேக்கேஜ் கொடுக்கணும்னு நான் மேல்மட்டத்துக்கு சொல்லியிருக்கிறேன். அப்படி சொல்லணும்னா ரெண்டு மூணு விஷயங்க கையில் எடுங்க.
அது என்ன பேக்கேஜ்?
பேக்கேஜ்னா பணம் கொடுக்கறது இல்லை, கொஞ்சம் பேக்கேஜ் திட்டங்கள் அப்படிதான் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். பேக்கேஜ் கொடுப்போம், ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுப்போம். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு மூணு விஷயங்களை சொன்னேன். தமிழை நீங்கள் ஏற்கனவே ஐநா மன்றத்தில் போய் பேசுறீங்க.
நான் என்ன நினைச்சேன்னா, பீகார்ல MY ஃபார்முலான்னு ஒண்ணு மோடி சொன்னார்ல, அத மாதிரி ஏதாவது ஃபார்முலாவை சொல்றீங்களோ?
இல்லை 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 தனி பேக்கேஜ்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் தமிழ் வந்து நீங்கள் வந்து எல்லா இடத்தும் திருக்குறளை வந்து பேசுகிறாரு. தமிழ் வளர்ச்சிக்காக ஒரு பெரிய மாநாடு நடத்துங்க, உலகத்தமிழ் மாநாடு ஐஐடியில் வச்சு நடத்துது. ஐஐடி மத்திய சர்க்கார் நிறுவனம். அது மாதிரி ஐலண்ட் கிரவுண்டு பொது அரங்கத்தில் வச்சு நடத்துங்க ஒன்று. ரெண்டாவது, இலங்கை தமிழர் பிரச்சனையில் ஒரு தீர்வு எப்படின்னா ஒரு ஃபெடரல் செட்டப், அதாவது மாநிலங்கள் இப்போ இருக்க இல்லையா, இது மாதிரி ஒரு செட்டப்பில் ஒரு தீர்வு, ஒன்றுமே நடக்காத இடத்துல ஒரு தீர்வு கொண்டு வாங்க. இது வந்து இந்த தீர்வை கொண்டு வரதுக்கு இந்திரா காந்தி முயன்றாங்க, ராஜீவ் காந்தி முயன்றாங்க, யாருமே வெற்றி பெறல. மோடி நினைச்சா அது வெற்றி பெற முடியும். ஏன்னா நம்ம பல உதவிகள் இலங்கைக்கு செஞ்சுருக்கோம். இந்த ரெண்டு. அது போக தமிழ்நாடுடைய திட்டங்கள் முடக்கப்பட்ட திட்டங்கள்னு இருக்குது. நீர்நிலைகள் நமக்கு வந்து அண்டை மாநிலத்தை நம்பி தான் நீர் நமக்கு கிடைக்கணும், தண்ணீர் கிடைக்கணும்.
இதெல்லாம் நீங்க
கொடுத்துருக்க திட்டம். அது போக தாமிரபரணி ஒன்று மட்டும்தான் பொதிகையில் உற்பத்தியாகி புன்னக்காயில் கலக்குது. மீதி எல்லா நீர் ஆதாரமும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி திட்டங்கள். அதுபோல் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் பிரச்சனை தொடர்ந்து இருக்குது, அதை தீர்வு காணுங்க. தமிழ்நாட்டு இப்படியான பேக்கேஜஸை நீங்கள் எடுத்துங்க.
நீங்க சொல்லியிருக்கீங்க சார், இதெல்லாம் மோடியாலேயோ அமித்ஷாவாலேயோ தமிழ்நாட்டுல செய்ய முடியுமா?
என்ன சொல்லியிருக்கேன் நான்? இல்லை, இது இது மட்டுமல்ல இது மட்டுமல்ல கேரளாவுக்கும் உங்களால் முடிஞ்சது ரெண்டு மாநிலம் உங்களுக்கு வித்தியாசமான ஒரு வகையில் இருக்குது. இந்த ரெண்டு மாநிலம் ஸ்பெஷல் கேர் வேணும், ஸ்பெஷல் அட்டென்ஷன். மற்ற மாநிலங்களில் ஹிந்தி படிக்கலாம், ஹிந்தி செய்யலாம். கேரளாவிலே இப்போ வந்து அந்த பிஎம் ஸ்ரீயை வாங்கிட்டாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் வாங்கலை இல்லையா?
நான் பள்ளிகள் நவோதயா, பிஎம் ஸ்டார்.
இந்த தமிழ்நாடு வந்து எது நீங்கள் சொல்கிறீங்களோ ஏட்டி போட்டி பண்ணுவாங்க சார். வட இந்தியாவில் எதிர்ப்பாங்க, தமிழ்நாட்டில் ஆதரிப்பாங்க.
எப்படி மோடியும் அமித்ஷாவும் இதை சமாளிக்க போறாங்க இருபத்தாறுல?
அவங்க அயன்மேனுங்க. மோ அமித்ஷா அமித்ஷா எனக்கு பர்சனலாக தெரியும். அயன்மேனுங்க காலம் வருங்க. என்னங்க ஸ்டாலின் சமாளிக்க பெருசு பெரிய விஷயமாங்க?
இருபத்தாறுல சமாளிச்சிட முடியுமா சார்?
ஏங்க நாங்கள் இருபத்தேழு ஆட்சிக்கு வர்றோம், நாங்கள் பாஜக ஆட்சி கூட்டணி ஆட்சிக்கு வரும் சார், கூட்டணி ஆட்சிக்கு வரும்.
பாஜக கூட்டணி, நான் பாஜக தனித்து சொல், எல்லாரும் எப்படி சார் இணைப்பீங்க?
யாரை இணைக்கணும்? யாரை இணைக்கணும்?
ops அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வர முடியல, ttv
இல்ல இல்ல கொஞ்சம் கேளுங்க, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். போன வட்டம் அதிமுகவில் நாடாளுமன்ற தேர்தலில் சரியான கூட்டணி இல்லைன்னு யாருமே வேலை பார்க்கல. அந்த சைக்காலஜி சொல்கிறேன். இப்போ நம்ம வேலை பார்க்கலன்னா நம்மளே காணாமல் போவோம், கட்சி காணாமல் போகல. ராமசாமின்னு ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கார் வைங்க அதிமுகவில், நாளைக்கு நமக்கே மரியாதை இல்லாமல் போகும். இந்த கட்சி வளர்ந்தா தான் நம்ம இருக்க முடியும்னு கட்சிக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஏற்பட்டிருக்கு. edappadi தலைமையில் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க அம்போன்னு விட்டாங்க, ஒன்றும் வேலை பார்க்கல. இப்போ வேலை பார்த்தே ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒற்றுமை உணர்வு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பிஜேபிக்கு annamalai காலத்தில் பன்னிரெண்டு பர்சன்ட் ஓட்டு இருந்ததா, இப்போ ஏழு பர்சன்ட் போடுங்க. அதுபோல் நான் சொல்லலை ஏழு பர்சன்ட். edappadi பழனிசாமிக்கு ஜெயலலிதா பேரில் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சதவீதம் இருந்ததில்லை, இப்போ அவ்வளவு நான் சொல்ல ஒரு முப்பது சதவீதம், முப்பத்தி ஏழு. அதுபோக anbumani ramadoss இங்கே வரப்போகிறார், இங்கே தான் ஒர்க்கார்.
அப்படியா?
ஆமாம், vijay போடுவார்.
விஜய்கிட்ட போகலையா?
அது வந்து ஒரு பர்சன்ட்.
எப்படி ஆறு இடமா சொல்றீங்க?
ஏங்க எனக்கு தெரிஞ்சே சொல்கிறேங்க, எனக்கு இன்னொரு விஷயத்தை சொல்கிறேங்க.
எப்படி ஆறு இடமா சொல்றீங்க?
இங்கே தான் வரார். vijay பொறுத்தவரையும் அதிகபட்சம் இருபது பர்சன்ட் போடுங்க, அதிகபட்சம் பதினேழு தான் சொல்கிறாங்க, அதிகபட்சம் இருபது போடுங்க. அப்போ congress ஒன்று சேர்ந்தால் அவங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் இருக்கும். இப்போ பெருசாக இல்லை, ரெண்டு மூணு பர்சன்ட், இருபத்தி மூணு பர்சன்ட் அவ்வளோதான். அதுக்கு மேலே vijay ஏறாது. congress இந்த பக்கம் வந்தான்னா திமுக டேமேஜ் ஆகும், புரியுதா? அப்போது திமுக திமுக வந்து ஜெயிக்கிறது கஷ்டம். நிச்சயமாக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். இதுதான் எங்கள் ஸ்ட்ராட்டஜி.
நான் இன்னும் சொல்றேன், ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய அதே ஃபார்முலால vijay கூட congress சேர்றது இருபத்தி மூணு சதவீதம் ஓகே, ttv தினகரன் சேர்றாரு, ops சேர்றாரு, செங்கோட்டையன் சேர்றாரு, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி சேர்றாரு, இவங்கெல்லாம் ஒரு ஒரு ஒரு
சரி, இருபத்தி ரெண்டு மூ இருபத்தி ரெண்டு இப்போ மூணு பேர் இருபத்தஞ்சுங்க,
இது யாருக்கு பாசிட்டிவா போகும்?
இருபத்தஞ்சி ஆட்டோமேட்டிக்காக admk பாசிட்டிவாக போகும்.
இப்போ ஓட்டு பிரிக்கு. ஆனா பீகார்ல அமித்ஷா செஞ்ச ஒரு வியூகம் மிக பிரம்மாண்டம். அதாவது எல்லா சமூகத்தினுடைய பங்கீட்டையும் ஒரே கூட்டணிக்குள்ள ஒரு ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் அஷோர்டு ஓட்டை பீகார்ல கட்டமைச்சாங்க.
எங்க எங்க ஏங்க நீங்கள் பாருங்க, வட மாநில ஜனசங்கம் ஸ்ட்ராங்காக இருந்ததுங்க. இப்போ கிராப்பிங் ஸ்டேஜில் தான் பாஜக இருக்குங்க. இது கொஞ்சம் பத்து வருஷம் ஆகும்னு ஏற்கனவே முன்னக்கூடியே சொல்லிட்டு பத்து வருஷம் ஆகும். ஒரு ஆளுங்கட்சி ஆகி தனி கூட்டணி அமைக்கிற பத்து வருஷம் ஆகும். இப்போ வந்து ஒரு கிராப்பிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. இங்கே வந்து ஒரு பத்து எம்எல்ஏக்கோ பதினஞ்சு எம்எல்ஏக்கோ ஒரு நாடாளுமன்றத்தில் அஞ்சோ பத்தோ ஜெயிக்கிறது போதும்னு ஒரு திட்டத்தில் தான் இப்போ பாஜக பணிகளுங்க. அதை புரிஞ்சுக்கிடுங்க. நாளைக்கு பாஜக ஆட்சி நாங்கள் அம் அமைக்கிறோம்னு சொன்னோமா, கூட்டணி ஆட்சி அமைந்தால் அதான் சொல்கிறோம்.
கூட்டணி ஆட்சியை இன்னும் ஷுவரா அமைக்கிறதுக்கு ஒரே ஒரு நல்ல ஆப்ஷன். அது எல்லாரும் சொன்னது. vijay, Edappadi பழனிசாமி கூட ஆசைப்பட்டது. vijay இந்த கூட்டணிக்கு வந்தா அஷ்யூர்ட், கண்டிப்பா விக்டரி.
வந்தா வரட்டும்.
அதை ஏன் கொண்டு வர முடியல இவங்களால?
யாரு
இதை ஏன் கொண்டு வர முடியல vijay இந்த பக்கம்?
ஏங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, விஜய்க்கு வந்துங்க ஆதரவு இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல. விஜய்க்கு வந்து அவருக்கான ஆதரவு, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது. நானே ஒரு கட்டத்தில் விஜய் ஆதரிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும். பிறகு ஏன் அவரை விட்டு பல பேர் வந்தாங்க? இவர் வந்து வழிக்கு வர மாட்டார், ஆதரவு மட்டும்தான் இருக்குது, எப்படி ஸ்ட்ராட்டஜின்னு செய்ய தெரியல. இவர் கூட உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைரக்ஷனில் இருக்காங்க. ஒரு ஆள் திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு vijay கூட இருக்கார், ஒரு ஆள் வந்து விஜயே ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஆளும் அங்கே இருக்காங்க. சரி, vijay ஜெயிக்க வேண்டாம், மறுபடியும் சினிமா தொழில் போனால் நமக்கு லாபம்னு நினைக்கிற ஆட்களும் அங்கே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்களை அவர் வச்சுட்டு வேலையை பார்த்தா எப்படி இருக்கும்? vijay நல்ல மனுஷன்தான். இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு தெரியலையே விஜய்க்கு. நான் சொல்கிறது விளங்குதா? vaiko வோட நாங்கள் இவ்வளோ பெரிய டீமு இருந்தும் தோற்று போச்சா இல்லையா? கொள்கை, லட்சியம், ஏற்பாடு விஜயை விட பன்மடங்கு வந்தது கூட்டம், தோத்தாரா இல்லையா? எல்லாமே சேர்ந்து இருந்தது தான் அரசியல் ஸ்ட்ராட்டஜி, மக்கள் செல்வாக்கு, அதுபோக அணுகுமுறை, அப்ரோச் எல்லாமே வேணும். இவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு மட்டும் இருக்குது, அணுகுமுறை இல்லை, ஸ்ட்ராட்டஜி இல்லை, எதுவும் இல்லை. அன்னைக்கு என்னாச்சு, கரூரில் இருந்தாலே உடனே போக வேண்டாம், திருச்சியில் தங்கி இருந்துட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து போய் பார்த்துருந்தா நல்லாயிருக்கும். bjp வந்து நான் சொல்கிறேன், தீண்டப்படாத கட்சிங்கிறீங்க, ரைட்டு, தீண்டப்படாத கட்சி. ஊழல் அரசியல், வாரிசு அரசியலை விட அது மோசமாக. இப்போ ஜோ பைடன், ட்ரம்ப் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பைபிளில் சத்தியம் பண்ணி பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. இங்கிலாந்து சார்ல்ஸ் சர்ச்சில் போய் பைபிளில் சத்தியம் பண்ணி அரசர் பதவி எடுக்கிறாரு. இங்கிலாந்து பிரதமர் அப்படி. இந்தியாவில் மந்திரிகள் யாராவது பகவத்கீதை சத்தியம் பண்ணி எடுக்காங்களா? எல்லாத்துக்கும் லீவ் விடுறாங்களே கிறிஸ்மஸ், ரம்ஜானுக்கு. இங்கே என்ன இவங்க கொள்கை என்ன? ஆறு கால பூஜை இந்து கோவிலில் நடக்கட்டும், பாங்கோசையோடு தொழுகைகள் மசூதியில் நடக்கட்டும், மணியோசையோடு ஜெபங்கள் தேவாலயங்கள் நடக்கட்டும், குருத்வாராக்களில் சீக்கியர் கிரந்தங்களை படித்து வழிபாடு செய்யட்டும். இதுதான் இந்தியாவின் கொள்கை. கொள்கை அதுக்கு எதிராக பாஜக இருக்காங்களா? பாஜக என்பது என்ன சொல்கிறாங்க, இந்துத்துவான்னு நாங்கள் சொல்ல, இந்து மதம் ஒரு தத்துவம், ஒரு மார்க்கம். அதனால் இங்கே இருக்கவங்கள வந்து நாங்கள் இந்துக்களை நீங்கள் கம்பல் பண்ணி சேர்க்குறாங்க, இந்த அரசாங்கம் வந்து கம்பல் பண்ணி சேர்க்குறாங்களா? உங்களுக்கு தெரியும், திருப்பதியில் போய் வேறு மதத்துக்காரங்க அந்த அவங்க மதங்களுடைய இது கொடுத்தாங்க இல்லையா? அங்கே இருந்த அரசாங்கம் யா மாநில அரசாங்கம் யார் தலைமையில் இருந்தது இன்னைக்கு? அது மாதிரி இங்கே இந்துத்துவா இந்துத்துவான்னு ஹிந்து ராம் சொல்கிறார்ல, யாராவது வந்து திணிக்கிறாங்களா? மோடி பாரத மாதாவுக்கு ஜெயின் போடுறாங்க, அவ்வளோதான். வேற ஒன்று, நீ இந்துக்களா மாறு இந்துக்களா மாறுன்னு யாராவது எந்த அமித்ஷாவோ யாராவது சொல்கிறாங்களா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. இதை விட உங்களுக்கு வந்து ஊழல் வாரிசு அரசியல் சரிங்கிறீங்களா? கேன்சர் நோய் நல்லது, தலைவலி கெட்டது. இந்த கேன்சர்ல அகற்றப்பட வேண்டாமா? அதை அகற்றணும்னா உடனே இந்துத்துவா, இந்துராம் இந்துத்துவா, நக்கீரன் கோபால் இந்துத்துவா, என்னையா இந்துத்துவா? மோடி வந்து இங்கே விபூதி பட்டநாமம் போடுறதுக்கு நாம கட்டி கொடுத்தாரா? இல்லை கேட்குறேன். ஏ பகவத்கீதை டை ஒவ்வொரு மதத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தாரு. அவர் திருக்குறளை தான் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தாரு, பகவத்கீதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கலையே. அரசாங்கமே வெளியிடலையே பகவத்கீதையை. இந்திய அரசாங்கமே பப்ளிகேஷன் டிவிஷன்லேருந்து பகவத்கீதை வெளியிட்டிருக்கா? நீங்க அப்படி இருந்தா இந்துத்துவ சர்க்கார்னு சொல்றாங்க. நான் கேட்குறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் நீ சொல்ல போறேன், செக்குலாரிசம்னு சொல்லக்கூடாது, மதசார்புன்னு சொல்லக்கூடாது, மத நல்லிணக்கம் கம்யூனல் ஹார்மனின்னு சொல்லணும். அதே பதம் தப்பு. கான்ஸ்டியூஷனில் செக்குலாரிசம் சொல்கிறோம். எல்லா மதங்களும் இங்கே இருக்குது. தீபாவளிக்கு லீவ் விடுறீங்க, கிறிஸ்மஸ்க்கு லீவ் விடுறீங்க, ரம்சானுக்கு லீவ் விடுறீங்க. இது மதசார்புன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? புரியுதா? அதனால் இந்துத்துவா இந்துத்துவான்னு ஹிந்து ராமுக்கு நக்கீரன் கோபாலும் அந்த திமுக கோஷ்டிகள் சொல்கிறதெல்லாம் இந்துத்துவா ஒன்று திரிக்கல. ஆதீனகர்த்தர் மடாதிபதிக்கு மாதிரி விபூதியும் நாமக்கட்டியும் கொடுக்கல. அது புரியுது இல்லையா? அவர் தேவாலயத்துக்கும் போறாரு, மசூதிக்கும் போறாரு. அதை புரிஞ்சுக்கணும். எது எடுத்தாலும் இந்துத்துவா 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 திணிச்சிருவாங்க. ஏ தாயில் ரஸ்கலா, இங்க ஊழல் இருக்கு, வாரிசு அரசியல் இருக்கு, நாச நாசப்படுத்த அதை பேச மாட்டேங்க. அது சரிதான்னா அப்படியே என்ன சோத்தான அடிச்சு பின்னாங்களா நீங்க?
கள அரசியல் ஒரு தேசிய பார்வையில் நிறைய விஷயங்கள் நீங்கள் முன்வைக்கிறீங்க. ரொம்ப நன்றி. நன்றி சார். நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.